edappadi யை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியல. edappadi பழனிசாமியை ஒருமையில் பேசிய Adhav Arjuna சமாளித்த bussyanand. கிண்டல் செய்த Adhav Arjuna என்ன பேசினாரு? இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் வாங்க. மாமல்லபுரம் அருகே இருக்க தனியார் விடுதியில தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay கல்வி விருது வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னதா தனியார் விடுதியில தவெக பொதுச் செயலாளர் bussyanand, தவெக தேர்தல் பரப்புரை மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் Adhav Arjuna உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செஞ்சாங்க. அப்ப இருவரும் சகஜமா பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ Adhav Arjuna சிரிச்சுக்கிட்டே பாஜகவை அதிமுகவை கூட்டணியிலிருந்து விலக்கிடும், Annamalai யாவது 10 பேரை கூட வச்சுட்டு தேர்தலில் நின்று 18% ஓட்டு வாங்கினாரு. ஆனா edappadi யை நம்பி எவனும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியலன்னு edappadi பழனிசாமியை ஒருமையில கிண்டல் செய்யற வகையில பேசின வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல பேசு பொருளாக இருக்கு.
bjp அதிமுக தள்ளி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவாங்க. Annamalai யாச்சும் ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு எலெக்ஷன்ல நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்குவாங்க. இவன் edappadi நம்பி அவனும் கூட்டணி வர மாதிரி தெரியல.
தமிழக வெற்றிக் கழக கட்சியோட முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பேசின தவெக தலைவர் Vijay பாஜகவும் திமுகவும் தங்கள் எதிரின்னு வெளிப்படையா தெரிவிச்சிருந்தாரு. அதே வேளையில ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பதை வலியுறுத்தி இருந்தாரு. ஆனா அதிமுகவை பெரிய அளவுல விமர்சிக்கல. இதன் மூலமா Vijay கூட்டணிக்கு தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தெளிவாச்சு. அதிமுக தவெக இடையே கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறதா செய்திகளும் வெளியாச்சு. ஆனா அதிமுக ஆட்சியில பங்கு என்ற கொள்கையை ஏற்கல. மேலும் Vijay தரப்புல துணை முதல்வர் தவெக தலைமையில தான் கூட்டணி போன்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டுச்சு. அதிமுகவோட ஒரே இலக்கு திமுக அரசை வீழ்த்துவதுதான் என்பதால் நம்ம கூட தான் அதிமுக கூட்டணி வைக்கும்னு தவெக நினைச்சது. இந்த நிலையில திடீர்னு அமித்ஷா தமிழகம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. இதனால தவெகவுக்கு தற்போது தன்னந்தனியா தான் போட்டியிட வேண்டுகிற நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் edappadi பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியலன்னு கிண்டல் செய்யற வகையில Adhav Arjuna சொல்லியிருக்காரு. மாநிலங்களவை தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவு அளிக்கப்படும்னு பாஜக தெரிவிச்சிருக்கு. இதனால அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்காங்கிறது தெரியல. ஆனா Vijayக்கு இந்த விஷயம் ஒரு தலைவலியை ஏற்படுத்துங்கிறது வேணா தெரிய வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.